நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
2003ஆம் ஆண்டு முதல் மே மாதம் 21ஆம் தேதி கொடியேற்றி 9 நாட்கள் நவநாள் எடுத்து 30ஆம் தேதி முடிசூட்டி தேர்பவனி வந்து கொடி இறக்கத்துடன் விழா எடுத்து கொண்டாடுவோம். இங்கு வரும் மக்கள் அனைவரும் எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்கிறார்கள். மருத்துவர்களால் குழந்தை பிறக்காது என்று கைவிடப்பட்டவர்களுக்கும் அன்னை குழந்தை செல்வத்தை தருகிறார்கள். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை தருகிறார்கள். உண்மையாய் நம்பும் அனைவருக்கும் எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் 2024 மே மாதம் 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. 30ஆம் தேதி அன்னைக்கும் ஆண்டவருக்கும் ஆடம்பர தேர்பவனியும் முடிசூட்டு விழாவும் வழக்கம் போல் நடைபெற்றது.
புது வழியூட்டி என்னை வழி காட்டும், புது வழியூட்டி என்னை தேற்றும்.
ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அபரிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுச் சென்றனர்.
அதல்ல.
தலைமுறையிலும் என்னை பேர்பெயரால் என்னை போற்றுவேன். ஏனெனில் வல்லமை மிக்கவர் எனக்கு அதிசய செயல் பல புரிந்தார். அவர் பெயர் புனிதமாமே. அவர்தம் இரக்கம் அவரை அஞ்சுவோருக்கு தலைமுறையில் உள்ளதாமே. அவர் தம் கைவலிமையை காட்டினார். எங்களை நெருக்கத்திலிருந்து விடுவித்தார். வறியோரை தரையிலிருந்து அகற்றினார். தாழ்ந்தோரை உயர்த்தினார். பசித்தோரை நலனினால் நிரப்பினார். சென்றோரை வெறுங்கையாய் அனுப்பினார். எம் முன்னோருக்கு அவர் சொன்ன.
ஓகே ஓகேப்பா.
நீங்க உள்ள போயிடுங்க. தேர்ட் ஸ்டெப்புக்கு வாங்க. முடிச்சவங்க ப்ரேயர் வச்சுட்டு உள்ள போயிடுங்க.
வாழ்க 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 மரியே. மூவர் இறைவனுக்கும் நம் ஜெசிந்தோ அன்னைக்கும் அபரிமிதமான ஆசீர்வாதங்களை நம் மீது பொழிந்ததற்காக நன்றி சொல்வோம். ஃபிஃப்த் ஸ்டெப், அஞ்சாவது ஸ்டெப்புக்கு வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. பேரிரக்கத்தின் அரசராக பேரிரக்கத்தின் அலைவரையில் வீற்றிருக்கும் அப்பா தகப்பனுக்கும் புனித ஜெசிந்தோ தாய்க்கும் நன்றி சொல்வோம்.
உரையை நம் ஆண்டவராக கொண்டு கேட்கும்போது நீங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டீர்கள் என உறுதிபட நான் கூறி தாயை மகிமைப்படுத்துகிறேன். நன்றி.
2003 ஆண்டு முதல் மே மாதம் 21ஆம் தேதி கொடியேற்றி 9 நாட்கள் நவநாள் எடுத்து 30ஆம் தேதி முடிசூட்டி தேர்பவனி வந்து கொடி இறக்கத்துடன் விழா எடுத்து கொண்டாடுவோம். இங்கு வரும் மக்கள் அனைவரும் எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்கிறார்கள். மருத்துவர்களால் குழந்தை பிறக்காது என்று கைவிடப்பட்டவர்களுக்கும் அன்னை குழந்தை செல்வத்தை தருகிறார்கள். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை தருகிறார்கள். உண்மையாய் நம்பும் அனைவருக்கும் எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் 2024 மே மாதம் 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. 30ஆம் தேதி அன்னைக்கும் ஆண்டவருக்கும் ஆடம்பர தேர்பவனியும் முடிசூட்டு விழாவும் வழக்கம் போல் நடைபெற்றது. ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அபரிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுச் சென்றனர்.
இல்லை இல்லை, உள்ளே போக மாட்டேன். போ போ. அம்மா முகத்தை காட்டுறேன். இங்கே பாரு, இங்கே பாரு.
அது இங்கெல்லாம் காமிக்கிறது.